வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. விஜயாவோட ஆட்டிடியூடால் அண்ணாமலை ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாரு. இந்த வீட்டில் எவ என்னைய மதிக்கிறான்னு விஜயா சொல்ல, நீ என்ன ஸ்கூல் வார்டனா? ஒரு மாமியார்னா வீட்டுக்கு வந்திருக்க மருமகள்களை அதிகாரம் பண்ணுறதில்ல, அவங்களுக்கு இன்னொரு அம்மாவாக இருக்கணும். என்னைக்காவது நீ அவங்க கிட்ட அந்த மாதிரி நடந்திருக்கியா அப்படின்னு அவர் திட்டிவிட, ஏன் நான் இவளை பொண்ணு மாதிரி தானே பாசமாக பார்த்துட்டு இருந்தேன், இவ தானே என்னை ஏமாத்துனா அப்படின்னு விஜயாவும் பதிலுக்கு கத்துறாங்க. எல்லாரும் அமைதியாக நின்றுட்டு இருக்க, அப்பா அது மருமகளுக்கு கிடைச்ச பாசம் இல்லை, மலேசியா மருமகளுக்கு கிடைச்ச பாசம். பணம் இல்லைன்னு பாசமும் இல்லைன்னு ஆயிடுச்சு அப்படிங்கிறாரு முத்து. விஜயா முத்துவை முறைக்க, அங்கே என்ன பார்க்குற, அவன் சொன்னதில் என்ன தப்பு இருக்குது? என்னைக்கு நீ குணத்தை பார்த்துருக்குற? உனக்கு பணம் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். இப்போ நடந்த அவமானத்துக்கு அசிங்கத்துக்கு நீ தானே காரணம் அப்படின்னு அண்ணாமலை கேட்க விஜயா எல்லாரையும் முறைச்சிட்டு இருக்காங்க. விஜயா அங்கேருந்து 4 எட்டு நடந்து வந்து திரும்பி நின்னுக்க, நீ நடத்தின டான்ஸ் கிளாஸ்ல தான் தப்பு நடந்திருக்கு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அப்ப நான் எனக்கு தெரிஞ்ச கலையை 4 பேருக்கு சொல்லி கொடுத்து பேர் வாங்கணும்னு நினைச்சது தப்பா அப்படின்னு விஜயா கொஞ்சம் கலக்கத்தோட கேட்குறாங்க. அது தப்பு இல்லை, யாரை சேர்த்துறோம், அவங்க எப்பேற்பட்டவங்க, அதெல்லாம் கவனிக்கணும்ல. அன்னைக்கே மீனாவும் முத்துவும் சொன்னாங்கல்ல, அவங்க 2 பேரையும் பார்த்தா சந்தேகமா இருக்குன்னு. அப்பவே நீ என்ன செஞ்சிருக்கணும், 2 பேரையும் கூப்பிட்டு கண்டிச்சிருக்கணும், இல்ல வராதிங்கன்னு சொல்லி இருக்கணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே, மீனா சொல்றதெல்லாம் நான் கேட்கணுமா அப்படின்னு ஆன்ட்டிக்கு ஒரு ஈகோ இருக்கு அப்படின்னு பாயிண்டை எடுத்து கொடுக்குறாங்க ஸ்ருதி. அடி பணக்கார பைத்தியமே, நீ வேற சும்மா இருக்க மாட்டியான்னு விஜயா பார்க்க, அதான் ஆன்ட்டி இப்ப மாட்டிக்கிட்டாங்க, அது கூட கர்மா தான் இல்ல ஆன்ட்டி அப்படின்னு விஜயா ரோஹிணிக்கு சொருகுன ஆப்ப எடுத்து அவங்களுக்கே வச்சு விடுறாங்க ஸ்ருதி. ஐயோ, இவளை என்னால சமாளிக்கவே முடியாது போல இருக்கே, இவகிட்ட முறைக்கவும் முடியாது அப்படின்னு விஜயா நொந்து போய் பார்த்துட்டு இருக்காங்க. அம்மா, மீனா அண்ணி வான் பண்ணப்பவே நீங்க கேர்ஃபுல்லா இருந்திருந்தீங்கன்னா இவ்வளோ ப்ராப்ளம் வந்திருக்காதுல்ல அப்படின்னு ரவியும் தன்னோட பங்குக்கு கேட்குறாரு. அது எப்படிரா அம்மா கேட்பாங்க, அவங்க யார் பேச்சை தான் கேட்டிருக்காங்க, அவங்கள கிளாஸ்ல சேர்த்தது இவங்க, அந்த குடும்பத்துக்கிட்ட போய் பணம் தரேன்னு ஐடியா கொடுத்தது இந்த ஓடுகாலி, அம்மா கிட்ட நல்ல பேர் எடுக்கிறதுக்காக ஆளுங்களை அனுப்பி விட்டது இந்த பார்லர் அம்மா. இப்படி தப்பெல்லாம் இவங்க சேர்ந்து பண்ணிக்குவாங்க. கடைசியில போலீஸ் வந்து என்னைய அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு போகும். என் பொண்டாட்டி என்னைய வெளியில எடுக்கிறதுக்கு அல்லோல கல்லோல பட்டுக்கிட்டு இருப்பா. ஏதாவது பொய் கேஸ் கிடைச்சா என்னதான் தூக்கி உள்ளர போடுறானுங்க. கடைசியில என் பொண்டாட்டி தான் என்னை வெளியெடுக்கிறதுக்காக வெளியிலேருந்து போராடிக்கிட்டு இருக்கிறா. நீங்க எல்லாரும் செஞ்ச தப்புக்கு நாங்க எதுக்கு தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னு முத்து கேட்க விஜயாவுக்கு ரொம்பவே வருத்தமும் அவமானமா போயிடுது. திருந்துவாங்களான்னு பார்த்தா ரோகிணியை தான் முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. முத்துவை அரெஸ்ட் பண்ணிட்டு போறதுல மீனாவுமே ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க.
இந்த வீட்டில் யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் இவர் தான் முன்னாடி வந்து நிற்கிறாரு, இவர் தான் அதை சரி பண்றாரு. ஆனா எல்லா பழியும் கடைசியில இவர் மேலதான் வந்து விழுவுது அப்படின்னு மீனாவும் சொல்ல, எல்லாம் இவனாலையும் இவன் பொண்டாட்டியாலையும் தான். இவன் அழுதுகிட்டு நிக்கிறானேன்னு நான் போய் அங்க பேச போனேன் பாரு, என்ன சொல்லணும் அப்படின்னு முத்து சொல்ல, டேய் நாங்க என்னடா பண்ண முடியும், அம்மா ரோஹிணிய 10 லட்ச ரூபா பணம் கொடுக்க சொல்லி சொல்றாங்க, அதான் வேற வழி தெரியாம இந்த மாதிரி ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறா அப்படின்னு ரோஹிணிக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்றாரு மனோஜ். அந்த ரணகலத்திலேயே குதூகலம் மாதிரி பரவாயில்லையே மனோஜ் அப்படின்னு ரோஹிணி பார்க்க விஜயா மனோஜை முறைக்கிறாங்க. விஜயா, நீ சொல்றதெல்லாம் அடுத்தவங்க கேட்கணும், ஆனா அடுத்தவங்க சொல்றது எதையும் நான் கேட்க மாட்டேன்ற தலகணம் உங்ககிட்ட இருக்கு பாத்தியா, அதுதான் உன் தலைக்கே கத்தியா வந்து நிக்குது. அந்த தீபன் குடும்பத்திலிருந்து பணம் கேட்டு வந்தது தப்பு தான், உன் மேல தப்பு இல்லாதப்ப பணம் தர முடியாதுன்னு சொல்லி இருக்க வேண்டியது தானே, அதை விட்டுட்டு நீ என்ன பண்ண, ரோஹிணியே அந்த பணத்தை கொடுக்க சொன்ன அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, எல்லா பிரச்சனையும் உன்னால தாண்டி வருது எனக்கு அப்படின்னு விஜயா ரோஹிணியை முறைக்க, ஏற்கனவே திமிர்ல ஆடுற ரோஹிணி தம் மேல தப்பு இல்லைன்ற மாதிரி நெஞ்ச நிமித்திட்டு நிக்கிறாங்க. 10 லட்சம் அவ எங்க போவா, உங்ககிட்ட நல்ல பேர் எடுக்கணுங்கிறதுக்காக அவ இப்படி பண்ணி இருக்கா. நீ ரோஹிணி கிட்ட பணம் கேட்காம விட்டு இருந்தா முத்துவும் மீனாவுமே இதை சரி பண்ணி இருப்பாங்க. இந்த முழு பிரச்சனைக்கும் காரணமுமே நீ தான், நீ மட்டும்தான் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, விஜயா அண்ணாமலையும் ரோஹிணியும் மாத்தி மாத்தி முறைக்கிறதுல தான் குறியா இருக்காங்களே தவிர கொஞ்சம் கூட அதை ரியலைஸ் பண்ற மாதிரியோ இனி ஃபியூச்சர்ல எப்படி இருக்கணுன்ற யோசிக்கிற மாதிரியோ தெரியல. ஆனா ரோஹிணிக்கு இப்ப ரொம்பவே சந்தோஷமாயிடுது. மனோஜும் சப்போர்ட் பண்ணிட்டாரு, அங்கிளும் நமக்காக ரொம்பவே பேசுறாரு, எல்லா பிரச்சனையுமே ஆன்ட்டியால தான், நான் எந்த தப்பும் பண்ணலன்ற மாதிரி ரொம்ப தைரியமா பாக்குறாங்க. நீ டான்ஸ் கிளாஸ், பாட்டு கிளாஸ் இதெல்லாம் நடத்துனது போதும், கொஞ்ச நாளைக்கு எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு வீட்டோட இரு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல விஜயா பயங்கர கடுப்பாகிறாங்க. ஆனா அந்த கடுப்பை இப்ப யார்கிட்ட காட்டுறதுன்னு தெரியல. பேசாம ரூமுக்கு போலான்னு ரோஹிணி நிக்கிற வழியா முறைச்சிக்கிட்டே ரோஹிணியை நகருன்ற மாதிரி கண்ணிலேயே காட்ட ரோஹிணி நகர்ந்துக்கிறாங்க. விஜயா ரூம்குள்ள போயிட நல்லா வாங்கி கட்டினாங்க அப்படின்னு திருப்தியா பார்த்துட்டு நிக்கிறாங்க ரோஹிணி. அதுக்கடுத்து அண்ணாமலை ரோஹிணி கிட்ட வந்து கூப்பிடுறாரு. உனக்கு பல தடவை சொல்லியாச்சு பொய் சொல்லாதன்னு, குடும்பத்துல எதையும் மறைக்காதன்னு, அதனால நீ செய்யற தப்பு உன்னை மட்டும் இல்ல குடும்பத்தையும் பாதிக்கும், இதுவே கடைசியா இருக்கட்டும்னு அண்ணாமலை சொல்ல கடைசிக்கே கடைசி கொடுக்கறவங்க ரோஹிணி. இடி விழுந்த மரம் மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு சாரி அங்கிள்னு சொல்ல சரி போ அப்படிங்கிறாரு அண்ணாமலை. உடனே ரோஹிணி அவங்க ஆஸ்தான பெட்ரூமுக்குள்ள போக மனோஜ் உடனே பின்னாடியே கிளம்புறாரு. ஏய், பொண்டாட்டி பேச்ச கேட்கணும், ஆனா என்ன சொன்னாலும் தலையை ஆட்டக்கூடாது. அவ பேச்ச கேட்டு அவங்க குடும்பத்துல பேச போய் தான் இந்த பிரச்சனை எல்லாம் வந்திருக்கு. படிச்சதுக்கு ஏத்த மாதிரி கொஞ்சமாவது சொந்த புத்திய வளர்த்துக்க அப்படின்னு ரொம்பவே விரக்தியோட சொல்ற அண்ணாமலை போன்னுடுறாரு. அவ்வளவுதான், மனோஜும் உடனே ரூமுக்கு கிளம்பிட்டாரு. நைட்டு அண்ணாமலை தூங்கிக்கிட்டு இருக்க விஜயாவுக்கு தூக்கம் வரல. எதையோ யோசிச்சு குழப்பிட்டு எழுந்து உட்கார்ந்துருக்காங்க பெட்ல.
தூக்கத்துல திரும்பி படுக்கிற அண்ணாமலையோட கையை கீழே விழ வெறும் இடமா இருக்கேன்னு பார்த்துட்டு அப்படியே எழுந்து உட்கார்றாரு. அங்க விஜயா இருக்காங்காட்டி, என்ன விஜயா தூக்கம் வரலையான்னு கேட்குறாங்க. எப்படி தூக்கம் வரும் அப்படின்னு விஜயா கேட்க, ஏன் சாப்பிட்டது ஜீரணம் ஆகலையான்னு கேட்குறாரு. நீங்க பேசுனதை என்னால ஜீரணிக்க முடியல. யார் யாரோ பண்ணின தப்புக்கெல்லாம் என்ன திட்டுறீங்க? ரோஹிணி பண்ணதுக்கும் எனக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அவ அடியால வச்சு மிரட்ட சொல்லியிருக்கா, அதுக்கும் நான் தான் காரணம்னு சொல்றீங்க. எல்லாருக்கும் முன்னாடியே வச்சு என்னை அப்படி சத்தம் போடுறீங்க. அப்ப மற்றவங்க என்னை எப்படி மதிப்பாங்க? எனக்கு எவ்வளவு அவமானமா இருந்தது தெரியுமா அப்படின்னு விஜயா பொறுமி தீக்க, தண்ணி குடிக்கிறியான்னு அசால்ட்டா கேட்குறாரு அண்ணாமலை. ஒன்றும் வேண்டான்னு முகத்தை திருப்பிக்கிட்டு உட்கார்ந்துருக்க உன்னோட பெரிய பிரச்சனையே இதுதான் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஆமா நானே ஒரு பெரிய பிரச்சனை தான், நான் எதுக்கு இங்கே இருக்கணும், நான் எங்கேயாவது போய் தொலைகிறேன் அப்படின்னு விஜயா கத்த, சொல்றத கேளு, எல்லாத்துக்கும் முன்னாடியே திட்டுறேன்னு சொல்ற, அப்ப நீ எல்லாத்தையும் வெளியாளா தானே நினைக்கிற? அங்க யார் யாரெல்லாம் இருந்தா? நம்ம பசங்களும் மருமகளுங்களும் தானே. அவங்களையெல்லாம் நம்ம குடும்பமா நினைச்சிருந்தா நான் பேசுறது உனக்கு தப்பா தெரிஞ்சிருக்காது. இப்பவும் சொல்றேன், எல்லாத்துக்கும் மூல காரணம் நீதான் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, இன்னுமே இப்படியே பேசிக்கிட்டு இருக்காரே, நம்ம வருத்தம் கொஞ்சம் கூட இவருக்கு புரியலையேன்னு ஆன்னு பாக்குறாங்க விஜயா. திரும்ப திரும்ப இதையே சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, அந்த ரோஹிணி தான் தப்பு மேல தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறா, ஆரம்பத்துல இருந்தே பொய் சொல்லி நம்மளை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு விஜயா கத்த, நடந்ததை விடு, ரோஹிணி இந்த குடும்பத்தோட இருக்கணும், மனோஜ் கூட கடைசி வரைக்கும் வாழணும்னு ஆசைப்படுறா, அந்த விதத்துல நீ அவளை பாராட்டணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, எதுக்கு பாராட்டணும், வண்டி வண்டியா பொய் சொன்னதுக்கா அப்படின்னு விஜயா ஆங்காரத்தோட கேட்க, இங்க பாரு பொய் சொல்லியிருக்காதான், அடுத்தடுத்து தப்பு பண்றா, அதுவும் உண்மைதான், அதுக்கெல்லாம் என்ன காரணம்? நீ எதுக்கு அவகிட்ட அதை பண்ணாத இதை பண்ணாத, அதுக்கு பணம் கொடு இதுக்கு பணம் கொடுன்னு கேட்குற? அவளும் தான் என்ன செய்வா? இந்த குடும்பத்துல வாழ்றதுக்கு நீ சொல்றதெல்லாம் செய்யணும், நீ சொல்றதெல்லாம் கேட்கணும், உங்ககிட்ட நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக அவ சில தப்புகள் எல்லாம் பண்றா. முதல்ல அவகிட்ட பணம் கேட்கறத நிறுத்து, ஒரு நல்ல மாமியாரா நடந்துக்கிற வழியை பாரு. 3 மருமகளையும் ஒரே மாதிரி பார்க்க மாட்டியா நீன்னு அண்ணாமலை கேட்க, அது ஒண்ணுதான் குறைச்சல்ன்ற மாதிரி விஜயா மனசுல நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நாம தான் முன்னு உதாரணமா இருக்கணும். இனிமேலாவது இந்த குடும்பம் விருப்பப்படுற மாதிரி நீ நடந்துக்க. உன்னைய பார்த்து மற்றவங்களும் நம்ம குடும்பத்துக்கு பெருமையை தேடித்தரட்டும். நாளையிலிருந்து அதுக்கு என்ன வழின்னு பாருங்கிறாரு அண்ணாமலை. என்ன பெருமையை தேடித்தர சொல்றீங்க அப்படின்னு விஜயா கேட்க, விஜயா அதுக்கான எல்லா திறமையும் உனக்குள்ள இருக்கு. ஆனா அதை நீ நல்ல வழியில பயன்படுத்துறது இல்ல. யாரையுமே கேவலமா நினைக்காத, எல்லாரையும் வெளியாளா பார்க்காத. நம்ம குடும்பம். சரி, இப்ப நடராத்திரி 12 மணி, உனக்கும் எனக்கும் நெஞ்சுவலி வந்தா என்ன பண்ணுவேன்னு கேட்க உடனே பதறி போறாங்க விஜயா. நெஞ்சுவலியான்னு கேட்க வராது, ஒருவேளை வந்தா நம்ம பசங்களும் மருமகளுங்களும் தானே நம்மளை பார்க்கணும். வெளியில இருந்து வர்றவங்கெல்லாம் அப்புறம்தான். முதல்ல வீட்டில் இருக்கவங்க கிட்ட அன்பா இருக்க பழகிக்க. இந்த வீட்டுக்கு பெருமை சேர்த்து தர்ற அளவுக்கு ஏதாவது பண்ணு. நான் உனக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணல, உனக்கு நல்ல பேர் வரணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல கொஞ்ச நேரம் யோசிக்கிற விஜயா, சரிங்க, நீங்க சொல்ற மாதிரியே செய்யறேன். உங்களுக்கும் இந்த வீட்டுக்கும் பெருமை சேர்ற மாதிரி ஒரு பெரிய விஷயம் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு விஜயா மிதப்பா சொல்ல சந்தோஷம். இப்ப படுப்போன்னு அண்ணாமலை ஃபிளாட் ஆயிடுறாரு. விஜயா பயங்கரமா யோசிக்கிறாங்க. அடுத்த நாள் பொழுது விடியுது. மனோஜோட ஷோரூம் நடந்துட்டு இருக்க ஒரே கூட்டம் அலமோதுறாங்க. எல்லாம் உள்ளர வர்றதுக்கு முண்டி அடிச்சிட்டு நிக்க, எல்லாம் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வரிசையில வாங்கன்னு ரெண்டு ஸ்டாஃப் அவங்கள கைட் பண்றாங்க. தள்ளுப்பா, நான் தான் முதல்ல வந்தேன், நான் தான் முதல்ல வந்தேன்னு அவங்கவுங்க சத்தம் போட்டுட்டு இருக்க, எல்லாரும் வரிசையில நில்லுங்க, வரிசையா உள்ளர போங்கன்னு ரெகுலேட் பண்ணி அனுப்பிட்டு இருக்காங்க ஸ்டாஃப். உள்ளர ரெண்டு லேடிஸ் ஸ்டாஃப் நோட் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு கையில பேப்பர் பேப்பரா கொடுத்துட்டு இருக்க, கேஷை வாங்கி வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாஃப் உட்கார்ந்துருக்காரு. உள்ளர கூட்டம் குறைஞ்சதுக்கு அப்புறம் நீங்க போங்க நீங்க போங்க அப்படின்னு ஒரு ஒருத்தரையும் அனுப்பிட்டு இருக்காங்க அந்த ரெண்டு ஸ்டாஃபும். பணக்கட்டை எடுத்து சாமி கிட்ட வச்சு கும்பிட்டுட்டு, ரோஹிணி நாம போட்ட ஆஃபர்ல இது வரைக்கும் 2 லட்சம் ரூபாய் வந்திருக்கு அப்படின்னு மனோஜ் அந்த பணத்தை காட்டி பெருமையா சொல்லிட்டு இருக்கும் போதே, சார் இந்தாங்க சார்னு மறுபடியும் ராஜா பணத்தை கொண்டு வந்து கொடுக்குறாரு. நீங்க டீலர் கிட்ட கட்டிட்டு நிறைய பொருளை கொண்டு வந்துருங்க அப்படின்னு அவரு சொல்ல, அதான் ஆல்ரெடி இவ்வளோ இருக்கேங்கிறாரு மனோஜ். இல்லைங்க சார், அப்படி நிறைய இருந்தாதான் பார்க்குறவங்களுக்கு இங்கே நிறைய பொருள் இருக்கு, நமக்கு எப்போ வேணும்னாலும் கொடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை வருங்க சார் அப்படின்னு ராஜா சொல்ல, ஓ அப்படியான்னு யோசிக்கிறாரு மனோஜ். ஆமாங்க சார், சில பேர் 2 மாசத்துலயே நிறைய பணம் கட்டிட்டாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் 2வது மாசமே பொருள் கொடுக்குற மாதிரி இருக்குங்க சார். அவங்க போய் இன்னும் 4 பேர்கிட்ட சொல்லுவாங்க சார், அப்ப இன்னும் நிறைய கஸ்டமர் வருவாங்கல்ல சார் அப்படின்னு ராஜா சொல்ல, மனோஜா அவனை பிரமிப்பா பார்த்துட்டு இருக்காரு. பரவாயில்லையே, உனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைச்சேன், படிக்காமலே பிஸ்னஸை பத்தி இவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்க அப்படின்னு நக்கலும் பொறாமையுமா சொல்றாரு மனோஜ். ஆமாங்க சார் அப்படின்னு ராஜா கூச்சத்தோட ஒத்துக்கிறாரு. மக்கள் வந்து குமிஞ்சிக்கிட்டு இருக்க அந்த 4-5 பேரும் பயங்கர பிஸியா இருக்காங்க. மனோஜ் இங்க பணத்தை எண்றதுல பிஸியா இருக்காரு. ரோகிணி அவர் முன்னாடி நின்று ஈன்னு போஸ் கொடுத்துட்டு இருக்கிறதுல பிஸியா இருக்காங்க. அப்போ ராணி அங்க வர, ராணி போய் காஃபி எடுத்துட்டு வாங்குறாரு மனோஜ். ஆ சரிங்கண்ணே, அவங்க போக இங்க கொஞ்சம் கூட்டம் ஆயிடுது மேடம், நான் தான் முதல்ல வந்தேன், என்கிட்ட வாங்குங்க, என்னோட இதை போடுங்க அப்படின்னு ஆள் ஆளுக்கு சின்ன தள்ளுமுள்ளே பண்ணிக்கிறாங்க. ஸ்டாஃப்ங்களால கூட்டத்தையே கண்ட்ரோல் பண்ண முடியல. அதுல ஒருத்தன், சார் ஆளுங்க நிறைய பேர் வந்துகிட்டு இருக்காங்க, குறையவே மாட்டேங்கிறாங்க, என்னங்க சார் பண்றது அப்படின்னு ஓடி வந்து கேட்க, வரட்டும் வரட்டும், எல்லார்கிட்டையும் வாங்கி அக்கௌண்ட் எல்லாம் கரெக்டா மெயின்டைன் பண்ணி என்கிட்ட கொடுங்க, இப்போ போங்கங்கிறாரு மனோஜ். ஓகேங்க சார்னு ஓடுறாரு அவரு. அந்த ரெண்டு லேடி ஸ்டாஃபும் எழுதி எழுதி கொடுத்துட்டு இருக்க ராஜா பணத்தை வாங்கி ரப்பர் பேண்டை போட்டு கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்காரு. சார் அடுத்த பணங்க சார்னு ஃபியூ செகண்ட்லயே கொண்டு வந்து கொடுக்குறாரு. மனோஜ் முதக்கட்ட கூட எண்ணி முடிக்கல. உடனே டக்குன்னு உள்ளர வச்சுட்டு, ரோஹிணி முதல் நாளே 3 லட்சம் ரூபாய் சேர்ந்துருச்சு, இதை அப்புறமா போய் பேங்க்ல கட்டலாம், சூப்பர்ல அப்படின்னு கேட்க, இப்போதைக்கு இதில் சேஃபா லாக்கர்ல வச்சிரு, சரி வா அப்படின்னு ரோஹிணி சொல்ல பணத்தை எடுத்துக்கிட்டு சேஃப் கிட்ட வர்றாரு மனோஜ். அவரை சேஃப்ல வச்சுட்டு பூட்டிட்டு நிமிர, அக்கா அண்ணா காஃபி எடுத்துக்கோங்கன்னு கொண்டு வந்து நிக்கிறாங்க ராணி. ரெண்டு பேர்கிட்ட எந்த நல்ல பழக்கம் இருக்கோ இல்லையோ தேங்க்யூன்னு சொல்லி காஃபி எடுத்துக்கிற நல்ல பழக்கம் இருக்கு. அப்படியே வெளியே வர்றவங்க அங்க நிக்கிற ராஜாவோட தோல்ல கையை போட்டுக்கிட்டு, ராஜா ராணி நீங்க ரெண்டு பேரும் சொன்ன ஐடியா நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு மனோஜ் சொல்ல, அண்ணே இது எங்க ஐடியா இல்லைன்னு, ஊர்ல பார்த்தது அவ்வளவுதாங்கிறாங்க அந்த ராணி. சார் நம்ம கடை பெரிய கடை, அதுவும் இல்லாம மெயினான இடத்துல இருக்கு, அதனாலதான் நிறைய கூட்டம் வந்துருச்சு, இதை நாம தொடர்ந்து பண்ணணும்னா நல்ல லாபம் வரும் சார் அப்படின்னு ராஜா சொல்ல, ஒரு சிப் காஃபியை குடிச்சிட்டு, இதே மாதிரி கூட்டம் வந்தா இன்னும் 2-3 பேரை கூட வேலைக்கு வச்சுக்கலாம்ல அப்படின்னு மனோஜ் சந்தோஷமா சொல்ல, அதை விட சந்தோஷமா ஆமான்னு தலையாட்டுறாங்க ரோகிணி. ஆ ஆமா ஆமா சரிங்க அண்ணே, நாங்கள் போய் வேலையை பார்க்குறோன்னு ராஜாவும் ராணியும் கிளம்பிடுறாங்க. கொஞ்ச நேரம் யோசிக்கிற ரோகிணி, மனோஜ் கொஞ்ச நாள் போகட்டுமே, பிஸ்னஸ் எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு அப்புறமா ஆளை போட்டுக்கலாங்கிறாங்க. மனோஜ் சரின்னு சொல்ல ரெண்டு பேரும் காஃபி ஷாப்ல காஃபி குடிக்கிற மாதிரி அவ்வளோ ஸ்டைலாக குடிச்சிட்டு நிற்கிறாங்க. விஜயாவும் பார்வதியும் கோவிலுக்கு வந்து சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வர்றாங்க. அந்த தீபனும் ரதியும் வந்தோமா டான்ஸ் கற்றுக்கிட்டோமா போனோமான்னு இல்லாமல் அதுங்க ரெண்டும் நம்ம இடத்த ஹோட்டல் ரூம் மாதிரி மாற்றிட்டு போயிருச்சிங்க அப்படின்னு விஜயா சொல்ல, கொஞ்சம் அவசந்திருந்தா நம்ம ரெண்டு பேரையும் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சுட்டு போயிருப்பாங்க அப்படின்னு பார்வதி சொல்ல, இனிமே நாம டான்ஸ் கிளாஸ் எல்லாம் நடத்த வேண்டாம், எனக்கு ஒரு ஐடியா தோணுதுங்கிறாங்க விஜயா. என்ன அப்படின்னு பார்வதி கொஞ்சம் பயத்தோட கேட்க, நான் யோகா கிளாஸ் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு விஜயா சொல்ல, உனக்கு யோகா தெரியுமான்னு ஆச்சரியமா கேக்குறாங்க பார்வதி. டான்ஸ் கத்துக்கிட்டேனா யோகா கத்துக்க மாட்டேனா அப்படின்னு விஜயா கேட்க, எப்ப கத்துக்கிட்டேன்னு ஆர்வமா கேக்குறாங்க பார்வதி. என் அப்பா சின்ன வயசுல இருந்தே யோகா பண்ணுவாரு, அவரை பார்த்து பார்த்து நானும் கத்துக்கிட்டேன், இப்ப நான் பண்ணி காட்டவான்னு கேக்குறாங்க விஜயா. கோவில்ல பண்ணி காட்ட போறியா? அதெல்லாம் வேண்டாம், அப்ப உனக்கு யோகாவும் தெரியும் அப்படின்னு ஆசையும் ஆர்வமா சொல்றாங்க பார்வதி. கலைக்கு பாகுபாடு இல்லை, நான் எல்லாத்தையும் கத்துக்கிட்டேன். என்ன எனக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னு விஜயா சொல்ல, ஆனா ஒண்ணு விஜயா, நாம எதை ஆரம்பிச்சாலும் கல்யாணம் ஆகாதவங்களை இனிமே சேர்த்துக்க கூடாது, கல்யாணம் ஆனவங்களை மட்டும்தான் சேர்த்துக்கணும் அப்படின்னு பார்வதி சொல்ல, ஆமா ஆமா, இல்லைன்னா இங்கே வந்து கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படின்னு விஜயா சொல்றாங்களாட்ருக்கு. இந்த ரெண்டு அம்மணிங்களுக்கு நாட்டு நடப்பே தெரியல போல இருக்கு. ஓகே, அடுத்த ஆப்புக்கு ரெடி ஆகுறாங்க ரெண்டு பேரும். ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு புதுசா ஆரம்பிச்ச ஆளுங்கெல்லாம் வருவாங்களான்னு கேக்குறாங்க பார்வதி. அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குன்னு பயங்கரமா வழியிறாங்க விஜயா. என்ன ஐடியான்னு பார்வதி கேட்க, என் கிளாஸ்ல சேர்றவங்களுக்கு முதல் மாசம் எல்லாமே ஃப்ரீ, ஃபீஸ் கிடையாது. எப்படின்னு விஜயா கேட்க, காசு வாங்காமையா அப்படின்னு ஆச்சரியமா பார்வதி கேட்க, இந்த முதல் மாசம் வர வச்சு யோகா கத்து கொடுக்குறோம்ல, அப்புறம் அவங்களால யோகா செய்யாம இருக்கவே முடியாது, அப்புறம் தானா அடுத்த மாசத்துல இருந்து வர ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு விஜயா சொல்ல, ஆ நல்ல ஐடியா தான் பாப்போம் அப்படின்னு பார்வதி சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த பக்கமா வர்ற லேடியை பார்த்துட்டு ஹாய் கோகி அப்படின்னு பக்கத்துல போறாங்க. அவங்களும் ரொம்ப சந்தோஷமா ஹாய் பார்வதி எப்படி இருக்கேன்னு வந்து கை கொடுக்குறாங்க. நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்கேன்னு கேட்க, நான் நல்லா இருக்கேன், பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சுன்றாங்க அந்த கோகி. எங்க நீ தான் ரொம்ப பிஸியா இருக்கியேன்னு பார்வதி சொல்ல, ஆமா அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்க, அதை விடு, இவங்க என்னோட ஃப்ரெண்டு விஜயா, சொல்லியிருக்கேனே கிளாசிக்கல் டான்சர்னு அப்படின்னு பார்வதி சொல்ல, ஆ ஆமாமா சொல்லியிருக்க அப்படின்னு அவங்க விஜயாவை பார்த்து சிரிக்க, விஜயா அப்படியே பெருமையை மிதப்பமா சிரிக்கிறாங்க. யோகா கிளாஸ் வேற ஆரம்பிக்க போறான்னு பார்வதி சொல்ல, ஓ அப்படியா, வெரி நைஸ், எனக்கு கூட சின்ன வயசுல டான்ஸ் கத்துக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன், ஆனா முடியாம போச்சுன்னு கோகி சொல்ல, விஜயா இவ என் ஃப்ரெண்டு கோகிலா, இவ ஒரு கிளப்ல மெம்பரா இருக்கா, நிறைய நல்லது பண்ணியிருக்கா, சோசியல் சர்வீஸ் பண்றவங்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கறதுக்கு இவ சிபாரிசு பண்ணுவா அப்படின்னு பார்வதி சொல்ல, விஜயாவுக்குள்ள சில பல ஐடியாஸ் டக்குன்னு வருது. ஓ டாக்டர் பட்டம் வாங்கி தருவாங்களா அப்படின்னு விஜயா கேட்க, இல்லைங்க யூனிவர்சிட்டிக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு கோகிலா சொல்ல, ஓ ம் அப்படின்னு விஜயா பெருமையா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க சாமி கும்பிட்டுட்டீங்களான்னு கோகிலா கேட்க, ஆ இப்பதாங்கிறாங்க பார்வதி. நான் ஒரு அர்ச்சனை மட்டும் பண்ணிட்டு வர்றேன், நீங்க பேசிக்கிட்டு இருங்கன்னு கோகிலா உள்ளர போறாங்க. பார்வதியும் சரின்னு தலையாட்டுறாங்க. பார்வதி நல்ல வேளை நாம இந்த நேரத்துக்கு கோவிலுக்கு வந்தவங்கிறாங்க விஜயா. ஏன் என்னாச்சுன்னு பார்வதி கேட்க, எனக்கும் ரொம்ப நாளா டாக்டர் பட்டம் வாங்கணும்னு ஆசை அப்படின்னு ஒரு ஆனியன் வெடியல்ல ஆட்டம் பாமைய தூக்கி போடுறாங்க விஜயா. பார்வதி அவ்வளவுதான் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என் கூட டான்ஸ் கத்துக்கிட்டவங்க சின்ன வயசுலயே நிறைய பேர் வாங்கிட்டாங்க, நான் தான் இன்னும் வாங்கலன்னு ஃபீல் பண்றாங்க விஜயா. அதில் விஜயா, இவங்க டான்ஸுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, இவங்க சோசியல் சர்வீஸ்க்கு தான் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்வதி அவசரமா சொல்ல, ஏன் நான் சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டு தானே இருக்கேன் அப்படின்னு விஜயா சொல்ல, நீ என்ன சோசியல் சர்வீஸ் பண்ண அப்படின்னு பார்வதி புரியாம கேட்க, அதெல்லாம் நான் நிறைய பண்ணியிருக்கேன், நீ அவங்க கிட்ட கேளுங்கிறாங்க விஜயா. சரி வரட்டும் பேசி பார்ப்போம் அப்படின்னு அந்த கூமுட்டை விஜயாவுக்கு இந்த கூமுட்டை பார்வதி சப்போர்ட் பண்றாங்க. அப்படின்னு தலையை நிமித்திக்கிட்டு ஜனாதிபதி கிட்ட மெடல் வாங்குற மாதிரி மெதுவா நடந்துகிட்டு இருக்காங்க விஜயா. கோகிலா சாமியை கும்பிட்டுட்டு வெளியே வர, ஆ கோகி நானே சொல்லணும்னு இருந்தேன், இவ சிறந்த சமூக சேவைக்குன்னு விஜயாவை காட்டி சொல்றாங்க பார்வதி. ஓ அப்படியா அப்படியான்னு கோகிலா கேட்க, நீ தான் யார் யாருக்கோ டாக்டர் பட்டம் வாங்கி கொடுக்குறல்ல, விஜயாவுக்கும் டாக்டர் பட்டம் வாங்கி தர முடியுமா அப்படின்னு பார்வதி ஏதோ கோவிலுக்கு வெளியே இருக்க கடையில விபூதி பொட்டலம் வாங்கி கொடுன்ற மாதிரி கேட்குறாங்க. நீங்க என்னெல்லாம் சோசியல் சர்வீஸ் பண்ணியிருக்கீங்கன்னு கோகிலா கேட்க, விஜயா ஒரு மந்தகாச சிரிப்போட, அதை ஏன் கேக்குறீங்க, நான் எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்கேன், அதுல சிலதெல்லாம் ஞாபகம் கூட வச்சிருக்க மாட்டேன். ஏன் சொல்றேன்னா நாம நல்லது செய்யறத நாம நினைக்க கூடாது, நம்மளால நன்மை அடைஞ்சவங்க தானே அதை நினைச்சு பார்க்கணும் அப்படின்னு விஜயா சொல்ல பெருமையா இருக்கு கோகிலாவுக்கு. ரொம்ப கரெக்டா சொன்னீங்க அப்படிங்கிறவங்க, சரி அப்படி உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதெல்லாம் சொல்ல முடியுமான்னு கேட்குறாங்க. என் ஹஸ்பண்டு ரயில்வேஸ்ல டிரைவரா இருந்தாரு. அவர் ஒரு நாள் டியூட்டில இருக்கும்போது ஒருத்தர் ட்ரெயின்ல அடிபட்டு இறந்துட்டாரு. இறந்தவர் ரொம்ப ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர். நான் அந்த குடும்பத்தை போய் பார்த்தேன், ரொம்ப பாவமா இருந்தது அப்படின்னு விஜயா அள்ளி விட்டுட்டு இருக்க கோகிலா ரொம்ப ஆர்வமா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க குடும்பத்துக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சேன், பணம் காசு கொடுக்கறத விட அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுக்கணும்னு தோணுச்சு. அதனால அவங்க வீட்டு மூத்த பொண்ணை என் ரெண்டாவது பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். அதை பெரிய புரட்சி கல்யாணம்னு கூட சொல்லலாம் அப்படின்னு விஜயா அள்ளி விட்டுட்டு இருக்க பார்வதி அப்படியே ஆன்னு மலைச்சு போய் பாக்குறாங்க. ஐயையோ, இவளை போய் இவளுக்கு நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சோமே, இவ இப்படி வண்டி வண்டியா புழுகிறதுல நமக்கு என்ன பிரச்சனை வரப்போகுதோன்னு பார்வதி பயந்து போய் பார்த்துட்டு இருக்காங்க. ஓ வெரி நைஸ், இவ்வளவு நல்ல விஷயம் பண்ணியிருக்கீங்களா, வேற என்ன பண்ணியிருக்கீங்கன்னு கேக்குறாங்க கோகிலா. நான் எல்லாருக்கும் ஃப்ரீயா டான்ஸ் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அந்த கலையை வளர்க்கணுங்கிற நோக்கத்துல தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்கா. ஐயோ ஐயோ எப்படி புழுகிறாளே அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க பார்வதி. டான்ஸுங்கிறது ஒரு வகையான மருந்து தானே, அதை கத்துக்கிறவங்களுக்கு டென்ஷன்லாம் குறையும்ல அப்படின்னு விஜயா சொல்ல பார்வதியால தாங்கவே முடியல. ஆமா ஆமா நீங்க சொல்றது 100% correct, very nice very nice. அப்புறம் அப்படின்னு கோகிலா கேட்க, இவ வேற வேற என்ன வேற என்னன்னு கேட்டுக்கிட்டே இருக்கா அப்படின்னு மனசுல நினைக்கிற விஜயா ஈன்னு சிரிச்சுக்கிட்டே யோசிக்கிறாங்க. இன்னும் எவ்வளவு கதை தான் சொல்றது அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டு இருக்கவே வேற என்னெல்லாம் பண்றீங்கன்னு கேக்குறாங்க கோகிலா. வேறையா, இத பத்தி நான் என்னங்க சொல்றது, வேண்டாங்கன்னு ஏதோ கூச்சப்படுற மாதிரி நிக்கிறாங்க விஜயா. பார்வதி அதிர்ச்சியோட பார்க்க பரவாயில்ல சொல்லுங்கிறாங்க கோகிலா. கிருஷ்ணன் அம்மா அப்பா இல்லாத பையன், ஒரு பாட்டி மட்டும்தான், அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதனால அவனை ஏன் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன், அவனை ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்புறேன்னா பாத்துக்கங்களேன் அப்படின்னு விஜயா சொல்ல, ஐயோ, இது என்ன பெரிய ஆகாச புழுகா இருக்கேன்னு அதிர்ச்சியோட பாக்குறாங்க பார்வதி. ஓ ரியலி கிரேட்டுங்கிறாங்க கோகிலா. அவனை பெரிய ஆள் ஆக்கணும், பாவம் ஏதோ நம்மளால முடிஞ்சதை செஞ்சோன்னா அவன் பின்னாடி லைஃப்ல பெரிய ஆளா நல்லா இருப்பான்ல. பார்வதி சொன்னா, நீங்க ஏதோ சோசியல் சர்வீஸ் பண்றவங்களுக்கெல்லாம் டாக்டர் பட்டம் வாங்கி தர்றீங்கன்னு. ஆனா நான் அதையெல்லாம் நினைச்சு பண்ணல, இருந்தாலும் அது ஒரு அங்கீகாரம் தானே இந்த சமுதாயத்துலன்னு விஜயா அள்ளி விட்டுக்கிட்டு இருக்க. உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு தான் அதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு அவசரமா அவங்க தோல்ல கைய வச்சு சொல்றாங்க கோகிலா. அடேங்கப்பா அப்படின்னு பார்வதி பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா நீங்க சொல்றதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கணுமே, ஏதாவது வீடியோ ப்ரூஃப் இல்லைன்னா டாக்குமெண்டா இருக்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்ககிட்ட இருக்கான்னு கேக்குறாங்க கோகிலா. ஆஹா ஐயையோ, அந்த மாதிரி எல்லாம் ஒன்றும் வச்சுக்கலையே, நான் தான் சொல்றேனே வலது கைக்குல கொடுக்கறது இடது கைக்கு தெரியாதுன்னு அப்படின்னு விஜயா சொல்ல, அப்ப நீங்க ஒண்ணு செய்யுங்க, இனிமே இப்படி பண்ணாதீங்க, இனிமே நீங்க வலது கையில கொடுக்கறது வலது கைக்கும் தெரியணும் இடது கைக்கும் தெரியணும் அப்படின்னு கோகிலா சொல்ல விஜயா புரியாம பாக்குறாங்க. அதனால இன்னையில இருந்து நீங்க செய்யற எல்லா நல்ல காரியத்தையும் வீடியோவா எடுத்து வைங்க, அதை எடுக்க எடுக்க எனக்கு அனுப்பி வைங்க, அதை எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு வேற என்னென்ன வேணும்னு சொல்றேங்கிறாங்க கோகிலா. ஆ சரிங்க, சரி நான் பண்றேன், ஆனா இது வரைக்கும் நான் அந்த மாதிரி பண்ணினதில்ல அப்படின்னு விஜயா சொல்ல, அப்படி இல்லைங்க, நாம நல்லது பண்றது எதுக்கு, நம்மளை பார்த்து மற்றவங்களும் எல்லாருமே நல்லது பண்ணணுங்கிறதுக்கு தானே அப்படின்னு கோகிலா கேட்க, ஆ ஆ அப்படின்னு தலையாட்டுறாங்க விஜயா. அதனால எந்த தப்பும் இல்லை, நீங்க எடுத்து வைங்கிறாங்க கோகிலா. ஆ சரிங்க நான் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு விஜயா ரொம்பவே சந்தோஷமா சொல்ல, சரிங்க நான் வர்றேன்ட்டு பார்வதி நான் வர்றேன்னு அவங்ககிட்டயும் சொல்லிட்டு கிளம்புறாங்க கோகிலா. பார்வதி சரின்னு சொல்லக்கூட முடியாம அதிர்ச்சியில அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. அவங்க போனதும் பார்வதி கிட்ட வர்ற விஜயா அவங்க கன்னத்துல ஒரு தட்டு தட்டி, ஏய் என்னாச்சுன்னு கேக்குறாங்க. ஏன் இப்படி வாயை இப்படி பொளந்து வச்சிட்டு இருக்கேன்னு தாவாங்குட்டையில தட்டி வாயை மூட வைக்கிறாங்க விஜயா. என்ன விஜயா, நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற, இதுல நீ ஒண்ணு கூட பண்ணலையே அப்படின்னு பார்வதி கேட்க, அது உனக்கு மட்டும்தானே தெரியும், நீ அதை விடு அப்படிங்கிற விஜயா டாக்டர் கனவுல மிதந்துகிட்டு டாக்டர் விஜயா எப்படி இருக்குன்னு கேக்குறாங்க. விஜயாவோட பார்வை போற பக்கம் பாக்குற பார்வதி அப்படின்னு தலையாட்டுறாங்க. நாளைய ப்ரோமோவில் ஏய் எனக்கு டாக்டர் அப்படின்னு ஆரம்பிக்கிறவங்க, எனக்கு டாக்டர் பட்டம் கிடைக்கிற வரைக்கும் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு விஜயா ரொம்ப லோ வாய்ஸ்ல பார்வதி கிட்ட சொல்றாங்க. சரி சரி ஆரம்பிச்சிடலாமா அப்படின்னு விஜயா கேட்க பார்வதி சரிங்கிறாங்க. விஜயா கொஞ்சம் கையில பேக்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்து தங்கம் அப்படின்னு மீனாவை பார்த்து கூப்பிட மீனாவுக்கு மயக்கமே வந்துருச்சு. அப்படியே நம்பாம பார்த்தவங்க டொப்புன்னு அங்கே இருக்க சோஃபால உட்காந்துடுறாங்க. அத்தை நிஜமாவே இதெல்லாம் எனக்கான்னு கேட்குறாங்க. ஆமா தங்கம், என் செல்ல மருமக நீதானே அப்படின்னு விஜயா சொல்ல பார்த்துட்டு இருக்க முத்து, ஐயோ எனக்கு தலை சுத்துதுடா, சீக்கிரம் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வந்து குடுறான்னு சரிச்சு நின்றுட்டு சொல்றாரு. இதை வாங்கிக்க அப்படின்னு விஜயா ஒரு பாக்ஸை மீனா கிட்ட நீட்ட, அத்தை எனக்கான்னு கேக்குறாங்க மீனா. மீனாவோட கன்னத்துல செல்லமா ஒரு தட்டு தட்டிட்டு, ஆமாண்டா கண்ணு அப்படின்னு விஜயா சொல்ல, உங்க அம்மாவா இல்ல உங்க அம்மாவுக்குள்ள ஏதாவது கோஸ்ட் போயிடுச்சா அப்படின்னு ஸ்ருதி பயங்கர அதிர்ச்சியோட கேட்க, எனக்கே டவுட்டாக தான் இருக்கு அப்படின்னு ரவியும் அதிர்ச்சியா பார்த்துக்கிட்டு இருக்காரு. மீதி என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.